Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம். சார் சார், திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி மாதிரி இல்லை, இங்கே எந்த இஷ்யூவும் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலும் இப்போ வரையும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கலேன்னு காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த தேர்தலுக்காக அமைக்கப்பட்டவர் வந்து சொல்கிறாரு.
வணக்கம்.
இன்னும் காங்கிரஸ் கேட்ட சீட்டுக்கு அவங்க இறங்கி வரலைங்கிறாங்க. இன்னும் ஏன் சீட்டு ஒதுக்காமலாம் இருக்கிறாங்க? அந்த மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் தேர்தல் டேட்டே அறிவிச்சிருவாங்க, இன்னும் ஏன் அந்த சீட்டு ஒதுக்காமலாம் இருக்காங்க? அப்போ என்ன இஷ்யூ போய்கிட்டு இருக்கா? இன்னும் அவர் வந்து இன்னும் 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எதிர்கட்சிகள் எல்லாருமே கேட்குற மாதிரி நிலை இருக்குது. அப்படி சீட்டு ஒதுக்குவதிலும் கட்சிகளுக்கு சீட்டு கொடுக்கறதுலையும் கட்சிக்கும் கூட்டணி கட்சிக்கு இடையில இன்னும் ஒரு லடாய் மாதிரி போயிட்டே இருக்கா?
2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் இதுவரை பார்த்திராத சட்டமன்ற தேர்தலாக இருக்கும் என்பது என்னுடைய 33 ஆண்டுகளான பத்திரிகையாளர் அனுபவம். என்னன்னா, திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சுக்க முடியல. திமுகவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி அலைன்ஸ் ஸ்ட்ராங், கூட்டணி வலிமையான கூட்டணி. அடுத்து ஸ்கீம்ஸ், நலத்திட்டங்கள் வந்து வலிமையாக இருக்கிறது. மூன்றாவது திமுகவுடைய கட்டமைப்பு நன்றாக இருக்கிறது. நான்காவது திமுகவுடைய பொருளாதார பலம், ஓட்டுக்கு பணம் கொடுப்பு, வெட்ட வெளிச்சமா சொல்றேன். சோ இத்தனை பலங்கள் பொருந்திய திமுக கூட்டணி கேக் வாக் இந்த முறை அப்படின்னா கிடையாது. கண்டிப்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தான் வெற்றி பெற வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல. நீங்க அதிமுக கூட்டணி பலகீனமான கூட்டணி, பாஜக இருக்கு, பிரிந்து போன பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, தேமுதிக வருமா வராதா தெரியாது,
வாசன் இருக்காரு,
வாசன் இல்ல, புதிய தமிழ் கிருஷ்ணசாமி வரமாட்டார், விஜய் பக்கம் போக போகிறார், வெறும் ஜான் பாண்டியன் மட்டும் தான் இங்க வரப்போகிறார். இப்படி பல்வேறு குளறுபடிகள் இருந்தாலும் நீங்கள் திமுகக்கு விஜய் என்ற ஒரு புதிய ஃபேக்டர் உள்ள வந்திருக்கு இந்த எலெக்ஷன்ல. அவர் எவ்வளவு வாங்க போறார் தெரியாது. ஆன்டி டிஎம்கே ஓட்ட விஜய் எவ்வளவு எடுக்கிறார், ஏடிஎம்கே அலையன்ஸ் எவ்வளவு போகுது தெரியாது. இப்படிப்பட்ட சூழல்ல காங்கிரஸ் கட்சி நவம்பர் மாதத்துல கோரிக்கை வைக்குது. ஒரு பேச்சுவார்த்தை குழு நவம்பர் மாதம் வச்சுட்டாங்க. எங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை குழு அமைத்து எங்களை பேச அழையுங்கள் அப்படின்னு தமிழ்நாடு காங்கிரஸ் பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் 2 முறை இல்ல, 3 முறை இல்ல, 4 முறை சொல்லிட்டாரு. 2 நாட்களுக்கு முன்பு சொல்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றார், எங்களை திமுக அழைத்து பேசும், இன்னும் 2 நாட்களில் தெரியுங்கிறார். அப்போ திமுக ஸ்ட்ராட்டஜி என்ன? மார்ச் மாசம் தேர்தல் வரப்போகுது, இன்னும் 30 நாள் இருக்கு, எதுக்கு முன்னாடியே பேச்சுவார்த்தை குழு? நான் கேட்கிறேன், பேச்சுவார்த்தை குழு அமைத்து பேசுவதில் என்ன திமுக தயக்கம்?
அப்போ என்ன நினைப்பாங்கன்னா, காங்கிரஸ்ல ஒருவேளை திமுகவுக்கு காங்கிரஸை பிடிக்கவில்லையோ, அவங்களே ஏன் காலம் கடத்துறாங்க, நம்ம தான் கம்ஃபர்டபுள் பார்ட்னர், நம்ம நல்லா தானே இருக்கிறோம்.
ம்.
இப்போ அகில இந்திய அளவில் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் டெல்லியில போய் ராகுல் காந்தி பார்த்துட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு நினைக்க கூடாது. அப்ப திரும்ப வந்து பேட்டி கொடுக்கிறார். ராகுல் காந்தி பார்த்த பிறகு திமுக தரப்பில் ஏன் பார்த்தார்கள், எதற்கு பார்த்தார்கள் என்று கனிமொழி அவர்கள் சொன்ன பிறகு 2 நாளை கூப்பிடாங்கன்னு பேச்சுவார்த்தை குழு அமைக்கல. திமுக ஏன் இவ்வளவு ஈஸியா டீல் பண்ணு? திமுக தலைமையுடைய நோக்கம் என்ன? முதல்ல பேச்சுவார்த்தை குழு அமைத்து விட்டால் காங்கிரஸ் நெருக்கடி கொடுக்கும், கொடுக்கட்டும், கண்டிப்பா 50 சீட் கேட்பாங்க. இப்போ ராகுல் காந்தி கனிமொழியிடம் என்ன சொன்ன யாருக்கும் தெரியாது. 50 சீட்டு
39 தொகுதி, அதாவது ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒரு சீட்டுங்க மாதிரி கணக்கிட்டு 39 தொகுதி அவங்க வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியே வருது.
50 தொகுதிகள் கேட்டதாக தகவல். ஸோ நீங்க 39 எனக்கு 50ன்னு வருது.
ம். ம்.
கண்டிப்பாக 50 கேட்டால்தான் கடந்த முறை வாங்கி 25 விட 30 35 ஏதோ ஒரு இடத்துல போய் நிற்கும். ஸோ 35 தொகுதியில போய் நிற்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ 10 தொகுதிகள் திமுக தரப்பிலிருந்து அதிகமாக பெற்றால் ஒருவேளை தேமுதிக உள்ள வருதுன்னா அந்த 6 தொகுதி யார் கொடுக்கிறது? ஸோ திமுக நெருக்கடி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பேச்சுவார்த்தை குழு அமைத்து காங்கிரஸை கூல் பண்றதுல திமுக என்ன பிரச்சனை? நீங்க தான் கம்ஃபர்டபுள் பார்ட்னர். உங்களை விட்டு விஜய் பக்கம் போவது போகல, அது முடிவாகி போச்சு. அப்போ இந்த மாதிரி பேச்சுவார்த்தை கிளம்பி வதந்தி கிளம்பி விஜய் பக்கம் போறாங்க போகல போறாங்க போகலன்றது முடிந்து போன ஒரு விவகாரமாக காங்கிரஸ் முற்றுப்புள்ளி வைத்த பிறகு, ராகுல் காந்தியை கனிமொழி சந்தித்த பிறகு பேச்சுவார்த்தை குழு உடனே திமுக அமைத்திருக்கணுமா இல்லையா? என்னோட கேள்வி. ஏன் திமுக தயங்குது? அப்போ திமுக ஏன் தயங்குதுன்னா, நெருக்கடி கொடுத்தால் இப்பவே நெருக்கடி கொடுப்பாங்க, நெருக்கடி கொடுக்கதான் செய்வாங்க. விடுதலை சிறுத்தை வந்து 6 சீட்டு ஒத்துப்பாங்களா? அவங்க கூடுதலாக கேட்கறாங்க. மதிமுக வந்து கேட்கவில்லை கேட்கவில்லை என்று வைகோ சொல்லி கொண்டிருக்கிறார். கேட்காம இருப்பாரா? நீங்க விசிகாக்கு ஒரு சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்தா மதிமுக தொண்டர்கள் கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா ஒருத்தர் கொடுத்தா கண்டிப்பா மத்தவங்க கேட்க,
வைகோ ஒரு சீட் எக்ஸ்ட்ரா நம்ம எங்க அவருக்கு மட்டும் 7, நமக்கு மட்டும் 6?
இல்ல காங்கிரஸ் கூட கொடுத்தாலுமே கேட்பாங்களே.
இல்லைங்க, காங்கிரஸுக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மைனாரிட்டி ஓட் பேங்க் இருக்கு, அது 4.5% சாதாரண விஷயம் இல்லை. இப்போ 8.5 9 நீங்க சொல்லிக்கலாம். காங்கிரஸ்
கன்னியாகுமரியில கூட இருக்கும்.
நீங்க ஒட்டு மொத்தமா ஆவரேஜா 4.5%.
வட மாவட்டத்தில் இவ்வளோ, டெல்டால இவ்வளோ, வெஸ்டில் இவ்வளோ, சவுத்தில் இவ்வளோ அப்படின்னு சொல்லலை. நான் என்ன சொல்றேன், காங்கிரஸ் அழைத்து பேசுவதில் திமுக என்ன தயக்கம்? அவங்க ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சுக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் வந்து சொல்றாரு, நாங்க வந்து ஆமா பேசிட்டோம் கொண்டுட்டோம். உண்மையா வெளிப்படையா சொல்ல முடியல.
இது திமுக வந்து காங்கிரஸை கொஞ்சம் எளிதா நினைக்கிறாங்கன்னு தான் பாக்குறீங்க.
எளிதா நினைக்கிறாங்கன்னு சொல்ல.
சீட்டு அதிகம் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக ஃபில்டர் பண்றதுக்காக வெயிட் பண்றாங்க. ஆ ஆ
இதுதான் சீட்டு கேட்டு அதிகமாக நெருக்கடி கொடுப்பார்கள். பேச்சுவார்த்தை முன்கூட்டி ஆரம்பித்தால் நிறைய சீட்டு கேட்பாங்க.
ஆ
இது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிரீஷ் சோடங்கர் பீகார்ல எங்களுடைய தோல்விக்கு காரணம் கடைசி நேரத்தில் எங்களுக்கு சீட்டு கொடுத்தது, கடைசி நேரத்தில் தொகுதிகளை ஒதுக்கியது, கடைசி நேரத்தில் வேட்பாளர் அறிவித்தால் எங்களுக்கு குழப்பம் வந்ததுன்றாங்க.
ம் ம்
இப்போ 25 சீட்டு ஆல்ரெடி இருக்குது, அதுல 1-2 சீட்டு மாத்தி கேட்பாங்க, அதை விட்டுருவோம்.
ம்
கூடுதலாக எத்தனை சீட் கேட்கறாங்க என்பது வேறு விஷயம்.
ம்
இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாகூர் அவங்களாம் எதுக்கு தேவையில்லாம வாயில் அவுள் போட்டு மெல்றாங்க? அது காரணம் யாரு? நீங்க நவம்பர் மாசம் பேச்சுவார்த்தை குழு போட்டு இரண்டு தரப்பில், காங்கிரஸ் தரப்புல திமுக தரப்புல சும்மா காட்டியும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தால் மாணிக்கம் தாகூர் ட்வீட் போட்டிருப்பாரா?
ம்.
பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருப்பாரா? யாரோட தப்பு?
ஆனா பிரவீன் சக்கரவர்த்திலாம் பேசுவது உடன்பாடே கிடையாது அப்படின்னு செல்வ பெருந்தகை ரொம்ப கடுமையா பிரவீன் சக்கரவர்த்தியை சாடி, அவர் என்னங்க பிஜேபியோட ஒப்பிட்டு தமிழ்நாட்டை பேசுறாரு, ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர் யாராவது பிஜேபியை புகழ்ந்து பேசுவாங்களா? ஸோ பிரவீன் சக்கரவர்த்தியெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்கிற மாதிரி கடுமையா சாடி செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு.
செல்வ பெருந்தகை புகாரே கொடுத்திருக்கிறார்.
ஆமா
சரி, புகார் கொடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? திருச்சி வேலுசாமி இதை விட கடுமையா பேசியிருக்கிறார்.
ஆமா.
ஸோ நான் அதெல்லாம் விட்டுருங்க சார். உங்ககிட்ட ஆஃப் பண்ற சுவிட்ச் இருக்கு, திமுக கிட்ட ஆஃப் பண்ற சுவிட்ச் இருக்கு. இந்த சுவிட்சை போடுவீங்களா இல்ல ஆன் பண்ணி இந்த சண்டையை அதிகமாக்குவீங்களா? என்னோட கேள்விதான். என்கிட்ட ஒரு சுவிட்ச் இருக்குங்க, அந்த சுவிட்சு போட்டா வந்து ஆஃப் ஆயிரும் நான் நினைக்கிறேன், எல்லாரும் நினைக்கிறாங்க, அதை ஏன் போடல? இந்த விவகாரத்தில் திமுக, நான் ஏற்கனவே சொன்னதுதான், சட்டமன்ற தேர்தல் இந்த முறை எப்பவுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அரசு ஊழியர்கள் போராட்டம், இந்த புதிய பென்ஷன் திட்டம், பழைய பென்ஷன் திட்டம், இதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறமா தீர்க்கப்பட்டிருக்கிறது.
ஆமா.
ஆனாலும் அதில் சில குளறுபடிகள் இருப்பதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள். இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு புதிய கட்சி உள்ள வருது, விஜய் கட்சி. எல்லாரும் சொல்ற மாதிரி விஜய் வந்து ஒரு பெரிய 12, 15, 20 எல்லாம் கிடையாது. கேண்டிடேட் போட்ட பிறகு விஜய் கட்சிக்கு பெரிய சறுக்கல் ஏற்படும், விஜய் கட்சிக்கு பெரிய நெருக்கடி ஏற்படும். அவர் இப்போ இருக்கிற அந்த நிலைமை வேறு, கேண்டிடேட் போடுகிற நிலைமை வேறு. கேண்டிடேட் போட்ட பிறகுதான் அந்த கட்சியோட உண்மையான நிலைமை தெரியும். அப்போ வந்து ரெண்டு ஹெவி வெயிட் நடுவுல ஒரு புது கேண்டிடேட் போனா என்ன ஆவார் நமக்கு தெரியும்.
ஒரு 100 தொகுதியில் ஒன்றா உங்க கேண்டிடேட் ஓரளவுக்கு சண்டை போடுற மாதிரி இருக்கலாம். 134 தொகுதியில் உங்க கேண்டிடேட் காணாம போயிடும்.
அண்ணா நகர் மோகன், கோகுலேந்திரா, எழிலன், அங்கிட்டு யாரோ ஒரு டிஎம்கே ஏடிஎம்கே ஃபேமஸ் கலைராஜன், இப்படி நிற்கும் போதே மக்களுக்கு இது ஆல்ரெடி தெரிஞ்ச இங்க தினேஷ், எழிலன், எழிலன் ரெண்டு பேருமே தெரிஞ்ச முகம் நல்லா மக்களுக்கு.
ஆயிரம் விளக்குல நீங்க சொன்ன டாக்டர் ஏழு நாகநாதன் குஷ்பு நிறுத்துறாங்க. ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தவர் இவர், குஷ்பு தெரியும்.
ஆமா.
இப்ப இதுக்கு இடையில நீ எந்த கேண்டிடேட்னா போடுங்க, தாக்கு பிடிப்பாரா?
ம்.
அவர் பெயர் பரிச்சயமாவதற்கு முன்பு இந்த ரெண்டு பேரோட நேம் எப்படி போவோம்? அங்க விஜய்க்காக, விஜய்க்கு தான் ஓட்டு, விஜய்க்கு தான், விஜய் பெயருக்கு தான் ஓட்டுன்னு ஒரு சீசன்ல பேசலாம். ஆனா அங்க வரும்போது குஷ்புவா டாக்டர் ஏழு நாகநாதனா என்ன அப்படின்னு வருதுன்னு வச்சுங்க.
எழிலன், டாக்டர் எழிலனா?
அந்த காலகட்டத்தில் வேற ஒரு பெயர் உள்ளே போய் பரிச்சயமாகி ஓட்டு வாங்கினாலும் நடக்காத விஷயம். இதனால தான் சொல்றேன்.
ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி திமுக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் விஷயத்துல இப்படி ஒரு நாட்கடத்தல், எதுக்கு நாளை கடத்துறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு முதலமைச்சர் கிட்ட புதிய எதிரிகளை எப்படி பார்க்கிறீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க நிருபர்கள். நான் யாருமே எதிரியா பார்க்கல.
ம்.
விஜய் உங்களுக்கு எதிராக திருக்குறள் சொல்றாரு, தீய சக்தின்னு சொல்றாரு.
<laughs>
அப்போ திமுக தலைமை உங்கள் தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, நாட்டு மக்களுக்கு விஜய் யாருன்னு சுட்டி காட்டணுமா இல்லையா? எதுக்கு இவ்வளோ? மு க ஸ்டாலின் மென்மையான போக்கை கடைபிடிப்பவர். உதயநிதி அளவுக்கு கூட அவர் வந்து கடிந்து பேச மாட்டார். எல்லாம் உண்மை. ஒரு நல்ல லீடர், எல்லாம் ஓகே. ஆனா உங்களை கடுமையாக விமர்சித்தால் கூட வந்து நீங்க கடந்து போவீங்க அப்படின்னா எப்படி ஏத்துக்க முடியும்? நீங்க தீய சக்தின்னு சொல்றாங்க. ஒரு அதிமுக கிட்ட இருந்து கடன் வாங்கின ஒரு வார்த்தை, விஜய் ஒன்றும் சொந்தமா கண்டுபிடிக்கல. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான வார்த்தை உங்க நோக்கி வரும்போது நீங்க எப்படி பேசணும், இல்லை எப்படி எதிர்வினை ஆற்றணும்? எதுவுமே பண்ண மாட்டேறாரு. திமுக ஸ்ட்ராட்டஜியே தெரியல. ஒரு நம்ம வெற்றி பெற்று விட்டோம், அதிமுக கூட்டணி பலம் இல்லை, விஜய் நமக்கு பொருட்டு இல்லை, நம்ம எப்படி வெற்றி பெற போகிறோம், ஸ்கீம்ஸ் இருக்கு, கூட்டணி பலம் இருக்கு, அப்படி நம்பி இருந்தால் அது நல்லதல்ல. இதை நான் திமுக சொல்றேன்.
ம், ம். டக்குன்னு பேச்சுவார்த்தை இதெல்லாம் தொடங்கிடணுங்கிறீங்க. பேச்சுவார்த்தை, சீட் அலோகேஷன் பேச ஆரம்பிச்சிடணுங்கிறீங்க. ம்.
சீட் அலோகேஷன்லாம் பின்னாடி கூட வரலாங்க.
ம்.
இப்போ வந்து
எத்தனை சீட்டுங்கிறது ஏன் இது பண்ணிடணுங்கிறீங்க?
சீட்டு கூட நீங்க முன்ன பின்ன வரும்.
ஒரு பேச்சுவார்த்தை தொடங்குங்கிறீங்க.
நீங்க எப்படியுமே ஒரு சிட்டிங்ல உட்கார போக முடிய போறது இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா.
2-3 சிட்டிங் உட்காரும். பேச்சுவார்த்தை தொடங்கிட்டு பாருங்க, உங்களுக்கு எந்தெந்த தொகுதி கொடுங்க, நாங்க டிஸ்கஸ் பண்றோம், ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு நீங்க வாங்க. இப்படி மாறி மாறி பேசி கொண்டிருந்தால் அந்த கட்சியினுடைய ஜெல்லா வாங்க, தொண்டர்கள் நிர்வாகிகள் ஜெல்ல வாங்க. இப்ப ஏதோ ஒரு தொகுதியில் இருக்கிற ஒரு காங்கிரஸ்கார, சரி நமக்கு எப்படி சீட்டு கிடைக்கும், நம்ம முட்டி முதல்ல நினைப்பாரு. ஸோ 2026 திமுக மீண்டும் தொடரப்போகிறதா இல்லையா, இது மிகப்பெரிய கேள்வி.
ம்.
கலைஞருக்கே இல்லாத ஒரு வாய்ப்பு மு க ஸ்டாலின் கிடைக்க போவதாக திமுக நம்பிக்கொண்டிருக்கிறது, திமுக தொண்டர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல அதன் தலைவர் எப்படிப்பட்ட பேச்சுவார்த்தையை, எப்படிப்பட்ட அணுகுமுறையை எப்படி நடத்தணும்னு அவருக்கு நம்ம சொல்லித்தர வேண்டியதில்லை.
ம்.
அவருக்கு ஒன்றும் தெரியாது நான் சொல்லல. அவர் கூட இருக்கிற தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதிகாரிகள், உளவுத்துறை என்ன சொல்றாங்கன்றதை தாண்டி அவருக்கே தெரியும், இந்த மாதிரி பேச்சுவார்த்தை தொடர்ந்தால் காங்கிரஸ்ல இந்த அங்கொன்னு இங்கொன்னுமா இருக்கிற இந்த இடைஞ்சல்கள், இடையூறுகள் காணாமல் போய்விடும். இது நம்ம சொல்லணுமா?
ம்.
இது வந்து ஸ்டாலினுக்கு அறிவுரையாக நான் சொல்லிக் கொள்கிறேன், அது ஒரு பெருமையே கிடையாது. இந்த விவகாரத்தில் திமுக ஏதோ ஏதோ ஒரு தயக்கப்படுது.
உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல அவங்க காங்கிரஸை வந்து சட்டிலா டீல் பண்ணோம், புதிய கட்சி உள்ளே வந்தால் காங்கிரஸ் சீட் இன்க்ரீஸ் பண்ண நடக்காது, தேமுதிக உள்ள வருது, அதன் விளைவாக நமக்கு காங்கிரஸ் கொடுக்க முடியாதுன்ற எண்ணம் வந்து விட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம். ஓ, கன்ஃபார்மா திமுக தேமுதிக வர்றது?
சொல்ல முடியாது. தேமுதிக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அமைச்சர் ரெண்டு ஏங்க 2021 அதிமுக திமுக கிட்ட மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் ரெண்டு கட்சியிலும் கூட்டணி இல்லாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தார்கள்.
அவங்க ரெண்டு கட்சியும் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தேமுதிக எப்பவுமே ஆமா.
நமக்கு தெரியும்.
ம். ம்.
உண்மையிலே அந்த கட்சி ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைத்திருந்தால் நிச்சயமாக நீ 2 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ வந்திருப்பாங்க.
ம்.
தங்கள் மீதான நம்பிக்கையை தொலைத்து விட்டால் அது எந்த காலத்துல நடக்காதுங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க ஓட் பேங்கே இப்போ 0.5% 1% தான், கம்யூனிஸ்டுக்கு பிலோ 1%. ஏன் ஒரு ஸ்ட்ராங் பார்ட்னரா இருக்காங்க மார்க்சிஸ்டும் இந்திய கம்யூனிஸ்டும்? ஒரு நம்பிக்கைக்குரிய ஏகப்பட்ட முரண்பாடு. சாம்சங் தொழிற்சங்க விவகாரத்தில் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பேசிய பேச்சை இன்னைக்கு போட்டு காட்ட கூட திமுக கூட்டணி இருக்க மாட்டாங்க. திமுக தலைவரை இந்த சிஐடி சவுந்தரராஜன் அப்படி பேசியிருக்கிறார். அதை மீறி வந்து ஒரு உடன்பாடு இருக்கு. இப்போ பல பிரச்சனைகளை சகித்து கொண்டு கூட்டணியோடு இருப்பதுதான் வந்து கூட்டணி தர்மமாக பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பா அந்த வியூகத்தை உடனே செயல்படுத்தணுங்கிறீங்க.
இப்போ
கண்டிப்பா இந்த கூட்டணி இதை எப்படி பார்க்கணும், இதை எப்படியெல்லாம் அணுகியிருக்கு கடந்த காலங்களில், இப்போது தாமதப்படுத்துவதனுடைய பின்னணி என்ன, இதை எப்படி நம்ம புரிந்து கொள்ளணுங்கிறத ரொம்ப விரிவாக உங்களுடைய பார்வைகள் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.